நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 3, 2025 ரிஷப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். ரிஷபராசிக்காரங்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் மகிழ்ச்சியான தினமாக இருக்க போகிறது. சரிங்களா? வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து விதமான சுக விஷயங்களும் இன்றைக்கு நாள் நடக்கும். சரி, இன்றைக்கி ராசிநாதன் ஸ்தான பலத்தில் உச்சமாக இருந்தாலும் பாவிகளால் சூழப்பட்டிருக்காங்க. பாவிகள்னால் யார்? சனி, ராகு, சூரியன், நீச்ச புதன். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு 4 கிரகங்கள் சுக்கிர பகவானை செயலிழக்க செய்கிறாரு. அதனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு காதல் போன்ற விஷயங்களில் ஏதாவது தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? கணவன் மனைவிக்கு இருவருமே என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் இருவருமே மிகப்பெரிய ஒரு பயணத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்க. சரிங்களா? அந்த பயணம் வாழ்க்கையில் நிறையா துன்பங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். சரிங்களா? பிரிவு, வேற்றுமைகள் எல்லாமே வரும், மன வேற்றுமையெல்லாம் வரும். ஒருத்தர் சொல்லக்கூடியதை ஒருத்தர் புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஒருத்தரை தாழ்வாக பார்க்குறதுன்னு சொல்லி அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய மனசு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது நீண்ட கால ஒரு உறவு. ஸோ அதனால் அது எப்பயுமே அதை மட்டும் கை விட்டு நழுவிடாதீங்க. ஏன்னா வாழ்க்கையோட இறுதியில் தான் அந்த கணவன் மனைவியோடைய பலம் ரொம்ப அதிகமாக தெரியும். ரிஷபராசிக்காரங்க நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், கொஞ்சம் லக்ஸரியஸான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதிகமாக பணம் செலவு பண்ணி ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கடைசியில் ஃபைனான்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. சரிங்களா? ஆனால் மற்றபடி சுபகாரிய விஷயங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லை. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அனைத்து விதமான பலங்களும் இன்றைக்கி இருக்கும். வேலை மாற்றத்தின் மூலமாக நல்ல சம்பள உயர்வுலாம் உங்களுக்கு உண்டு. திடீர்னு பணம் வரும். சரிங்களா? பண விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஆனால் சில பேருக்கு பெண்களால் சில சில பிரச்சனைகள் வரும். பெண்களால் பணம் தீர்ந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். சுக்கிரன் கடுமையாக பாதிக்கப்பட்டதுனால சிலருக்கு கணவன் மனைவி இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவுகளால் சிறு சிறு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கவலைப்பட வேணாம், எதுவுமே எல்லை மீறாது. நன்றி.